உள்ளத்தில இருக்கு.
பார்த்தாக்க ஆளு ரொம்ப மனசு இருக்கு.
நான் நடிப்பேன் நடிப்பு நாடகத்தில் இருப்பு. நீ போட்டு குளிப்ப நல்ல பொறுப்பு.
எச்சு தெரிக்குது, தெரிக்காம
ஏண்டி புருஷன் கிடைக்காம போட்டு ஏறிக்கிட்டு இருக்க?
இன்னைக்கு புருஷனே நீ தான் எனக்கு.
எந்த நேரத்துல கால் எடுத்து வச்சாலும் பாஞ்சு உருண்டாங்க.
எந்த நேரத்துல நீ உள்ளர வந்து அன்னையோட முடிஞ்சிச்சு எல்லா வேலையுமே.
தர் தர் பேச விட்டு
யாரு நீ முத? யாருன்னு கேக்குறேன். பேச பேச நீ என்னன்ற, நீ என்னன்ற?
விடாத.
ஆடி 3ஆம் தேதி வா, அப்ப லீவு.
இல்லன்னா என்ன பண்ண போறீங்க?
ஒன்றும் பண்ண மாட்டேன்.
சரி சரி,
உலகத்துல ஆம்பளை கற்பழிச்சு புட்டியான்னு எல்லான்னு சொல்ற அந்த பொம்பளை கட்டி ஏறி வர்றா. ஆத்தா பொம்பளையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் எவ்வளோ டீசெண்டாக மெயின்டைன் பண்ணுறேன். புதுக்கோட்டை அனிதான ஒரு பேர் இருக்குதா.
உண்மை.
இந்த நாடகத்தில் 10 ஆம்பளையை நாங்கள் பேக்க தூக்கிட்டு வந்து நாடகம் ஆடுறது பெரிய விஷயம் கிடையாது. ஒரு குடும்பத்துக்காக ஒரு பொம்பளை இருட்டுன்னு கூட பார்க்காம ஒத்தை நின்று எத்தனையோ பஸ்ஸில் ஏறி ஊரில் போய் நாடகம் ஆடி உன் குடும்பத்தை காப்பாத்துறவாரு.
எல்லாம் ஜோரா கைத்துடுங்க. உண்மை.
உனக்கு இவ்வளோ மரியாதை கொடுக்குறேன், நீ என்னமோ ஏத்த இறக்கிறவன் போல மாதிரி சரு சருன்னு வர.
radhakirushnan பெரிய பப்புன்னு எல்லா பத்தியும் உலகமே தெரிஞ்ச விஷயம்தான்.
ஓ,
ஒரு பொம்பளை பிள்ளை எவ்வளவு கண்ணியமா எப்படி பேசணும் அறிவு இருக்கா? அறிவு இருக்கா? அவுச்சு தின்னு வந்திருக்கியா?
நான் பேசவே
அங்க இருந்து என்னை கட்டி இறையா, அங்க இருந்து என்னை கட்டி பிடிச்சது யாரு?
நான் வந்து செவர் நினைச்சு கட்டி பிடிச்சேன்.
செவுருனா எப்ப என்னை பார்த்தா உங்களுக்கு செவுரு மாதிரி தெரியுதா?
மிதுக்கு மிதுக்கு இருந்தவனே வெட்டுச்சல்ல.
ஓ, எதை விட்டுன்றீங்க?
உலகத்துல என்னைக்குமே ஆம்பளை பொறுமைசாலி.
உலகத்துல என்னைக்குமே என்ன ஒரு பெண்கள் தான் பொறுமைசாலின்றா.
என்ன பொறுமை?
நீங்க என்ன பொறுமையா போவதான் பார்த்தோமே,
இந்த ஒரு பொம்பளை பாய சுருட்டுனா மொத்த பொம்பளை மண்ணள்ளிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவேன்.
அது மரியாதை.
மரியாதை கிடையாது.
அப்புறம்
உங்களுக்கு இருக்க முடியல, மண் அழுத்துது.
ஏன் என்ன செய்யும்? புண்ணு புண்ணு இருக்குன்றியா?
இந்த வாரு புழு குடஞ்ச முட்டை மாதிரி. என் ஆம்பளை எப்படி உட்காந்துருக்க சிங்கம், கைதுக்கலாம் கைதுக்கலாம் பாரு. எல்லார்ட்டையும் காலிட்டு கோமி வாங்கி குடிய புத்தி வரட்டும்.
கோமியம்னா என்ன?
மூத்தரம்.
ஓ, மூத்திரத்தை தான் கோமியம்னு சொல்றதோ?
என் ஆம்பளை உலகத்துல உங்களை பாதுகாத்து உங்களை உழைச்சு வந்து போட்டதோட அவன் என்ன தப்பு பண்ண?
நீங்க நினைக்கிறதாங்க தப்பு. உலகத்துல எவ்வளவு பிரச்சனைகள் நடந்தாலும் சந்தோஷம் இன்பம் நடந்தாலும் பங்கு பெறது யார் தெரியுமா? என்ன மாதிரி பெண்களுக்குள்ள தான். எவ்வளவுதான் சண்டை வந்தாலும் நாங்க அமைதியாவே இருந்து அந்த சண்டையை சரி பண்றது நாங்க தாயா.
எங்க சரி பண்ற?
இப்ப தெரிஞ்சு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பார்த்துருக்கணும் நீங்க.
எங்க பொம்பளை சரி பண்ற?
ஏன்
ரெண்டு பொம்பளை பேணு வாக்குற சண்டையே ஹைகோர்ட் வரைக்கும் கொண்டு போயிடுற ஆம்பளையில பாய விட்டு. தண்ணி குடத்துல லேசா நெளிஞ்சு போனா 70 ரூபா ஓட்ட ஒரு பிளாஸ்டிக் குடம்.
ஆமா
அதை விட்டுவிட்டு இந்த சண்டையை உங்களோட முடிக்காம புருஷன் வேர்த்து விறுவிறுத்து அவன் காலில் செருப்பு இல்லாம தன்னால பீஞ்சான் குத்தி முள்ளு குத்தி கட்டிங் போட 10 ரூபா இல்லாம எரிச்ச மதுரோட வீட்டுக்கு வருவேன். அவன்கிட்ட வந்தவன என்ன சொல்ற? அப்படியே கொனட்டிக்கிட்டு அழுதுகிட்டு என்ன சொல்லுவேன்?
என்ன சொல்ற?
அவ பரமேஸ்வரி நீ கேட்குறாங்க குழாயில என்னை அத்தனை அவசாரி ஓடுறா. நான் உனக்கு முந்தானை விரிச்சு 2 புள்ளைய பண்ணி குட்டி போட்டது மாதிரி பெத்தது உண்மைன்னா நீ அவளை அடிச்சுட்டு வந்து வீட்டுக்கு வா அப்படின்னு ஏய் விடுற.
உண்மை.
அவன் பாஞ்சு உருண்டு சட்டி ஒரு பக்கம் கிடக்கு, கைலி ஒரு பக்கம் இருக்கு.
அவன் ஒரு பக்கம் கிடப்பேன்.
பொறுமை பொறுமை பொக்கிஷம் நீ சொன்ன.
உண்மைதாங்க.
அனிதா, ஒரே விஷயம், நீ எத்தனை பப்புன்ட்ட பேசிருக்கலாம், என்கிட்ட பேசணும்னா இன்னும் 20 வருஷம் நீ பேச முடியாது.
சரி. ராதாகிருஷ்ணா நிப்பாட்டியா?
நீ என்ன சொன்னாலும் விளக்கம் கொடுப்பேன்.
நீ எத்தனை டான்ஸ் நீங்க சந்திச்சிருக்கலாம். அனிதா கிட்ட பேசி அனிதா கிட்ட பாடி ஆடி நீ பேரை சொல்லி இந்த ஊரை விட்டு கிளம்பி போய் பாப்பா. நீ சரியான ஆம்பளை. ராதாகிருஷ்ணன் இருந்தீங்கன்னா பேசுங்க பாப்பா,
அப்புறம் என்ன,
இப்ப நான் பேச விட்டு பேசுவான்.
பேசுவோம்.
ஆம்பளை உலகத்துல என்ன தப்பு பண்ண நீ பேசு, நான் ஊடே வரல பேசுவான். அப்பா
உலகத்துல ஆம்பளைய எந்த குடும்பத்துல பொண்டாட்டி பெண்ணை நல்லபடியா வச்சு காப்பாத்துன்னு சொல்ற ஆம்பளைய சொல்ல சொல்லு பாப்போம்.
இதெல்லாம் அந்த காலத்துல வச்சு இரு பேசும்போது கூட பேச அரைஞ்சு விடுவேன் ஜாக்கிரதை.
பேசியா? பேசு. அரைஞ்ச பல்லெல்லாம் கழட்டி போடு ராதாகிருஷ்ணா.
வீச்சம் முட்டாள்
இந்த வீச்சு மட்டும் கருவாட்டு மண்டையை வச்சு நீ விட்டு தின்னுச்ச வேணாம்
அண்ணே பாரு ஐயா, ஐயா பாருங்க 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 பாருங்களா ஐயா, பாத்தீங்களா ஐயா மெயின் ஐயா பாத்தீங்களா ஐயா, உங்க கண்ணுக்கு முன்னாடி டான்ஸ் பார்த்து ஆஃப் பண்றாயா பாருங்க.
கடைசி வரைக்கும் காப்பாத்துறாப்புல காப்பாத்துறாப்புல ஏதாவது இருக்காளா?
இந்த குடும்பம் எந்த நாட்டிலயாவது இருக்காங்கயா?
உன்னால முடியுமா கடைசி வரைக்கும் காப்பாத்து?
நான் உங்களை ஏதாவது டச் பண்ணனா நீங்க ஏங்க
இல்லையா? என்னுடைய இடம், என்னுடைய ஊரு, என்னுடைய நீ என்ன எதுக்கு தொட்டப்ப? இப்ப தொட்டது யாருன்ற?
விடு ப்ளீஸ் ப்ளீஸ்.
எதுக்கு என்ன தொட்டன்ற? விட்டு தின்னு வச்சுக்க.
யூடியூப்ல என் பொண்டாட்டி பார்த்துட்டு உலக்கே தூக்கிட்டு வர்றாடி.
ஒண்ணும் பிரச்சனை, தினமும் வாங்குற அடி தானே விடுங்க.
Please please Anitha, public
Please Radhakrishna, touch பண்ணாத பப்ளிக். எனக்கு அடுத்த மாசம் கல்யாணம்.
நீ இங்க டச் பண்ணுவ எல்லாத்துக்கும் எருத்தாயி சீமக்கரு வேற பேத்துருவாங்க.
வா,
என்ன மேடம் ஒரு டிசிப்ளின் வேணும்.
அப்படியா?
ஓ அப்படியா?
நீங்க நீக்குறக்காரன் படம் பார்ப்பீங்க,
டேய், அது போட்டு கொடுக்கறது நீதான்.
அப்புறம் எதுக்கு விளாங்க இது பண்றீங்க?
மரியாதை முக்கியன்ற
இருங்க ஐயா, நீங்கள் அத்தனை பேருமே நீதிபதி. இவங்க பேசுனாங்க, உலகத்துல உழைச்சிட்டு பொண்டாட்டியை காப்பாத்துற ஆம்பளை இங்க இருக்காங்க. ஏத்தா நீங்க கை தூக்கலாம், என் புருஷனிட்டு எனக்கு ஒத்த பைசா வருமானம் இல்லை, நான் தான் உழைச்சிட்டு வந்து போறேன், வீட்டில் தான் இருக்கேன் சொல்ற பொம்பளை எல்லாம் கை தூக்கு.
அத தைரியமா கை தூக்குதா நான் பேசிக்கிறேன்.
யாராரு காலையில உலக்க கம்பு கிட்ட அடி வாங்குறிய சக்காலத்தை நீ தூக்கலாம்.
ஏய், நீ ஏன் அதை சொல்ற?
நீ நல்ல போல தூக்கு
ஏய், நீ ஏன் அதை சொல்ற?
தூக்கு.
அங்க வாரியா ஆத்தா தூக்குது பாரியா?
இல்ல ஒன்னும் தூக்கல.
அப்பா எங்க தூக்கு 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 தூக்கு.
ஏன்
இப்ப நான் சொல்றேன் பாரு,
சொல்லுங்க.
கட்டுன மனைவி.
ஏ அப்பா,
நான் நீ பேசும்போது கூட பேசணும்னா இருமா, கூட பேசாதீங்க மேடம், கூட பேசாத.
ஆமா பேசுங்க. ஆளுகளும் மண்டையிலும் பாரு. மறந்துடுவீங்களோ?
அவன் ஏய் உனக்கு என்ன இந்நேரத்துல போன் வருது?
யார்கிட்ட பேசுற?
யார்கிட்ட பேசுற?
ஏய் இந்நேரத்துல போன் வருதுன்னா அப்பாட்டியா இருக்கு.
ஏய், இப்ப தெரியுதா ஒரு லட்சணம் என்னங்கிறது?
ஏன் போன் பண்றான்?
ஏன் ஒரு ஆம்பள்கிட்ட பேசி
அந்த பொம்பளையோட எழுத்த நினைச்சு போன் பண்றான்.
இரு. ஒரு ஆம்பளைக்கு எத்தனை சுமடா? சின்னஞ்சிறு வயதிலேயே உங்களை மாதிரி அவனும் பள்ளிக்கூடம் செல்வதற்காக புஸ்தகத்தை சுமக்கிறேன். பாயிண்ட் 1. இரண்டாவது, பள்ளிக்கூட லீவுக்கு, பரீட்சை லீவுக்கு 10th +2 +1 படிக்கும் போதெல்லாம் குடும்ப கஷ்டத்துக்காக பாரத்தை சுமக்கிறேன் லீவுக்கு, நோட்டீஸ் பாயிண்ட். அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் உன்னைய மாதிரி this long and position உன்னைய சுமக்கிறேன், உன் வயிற்றுல வளையிற குடும்பம் அவன் வாரிசை சுமக்கிறேன். அதுக்கப்புறம் அக்கா தங்கச்சி அத்தனை பேருக்கும் சீரை சுமக்கிறேன் ஆம்பளை. அதுக்கப்புறம் தாய் தந்தை அத்தனையும் சுமக்கிறேன். இந்த மட்டும் அவன் சுமக்கிற சுமை கிடையாது என் தமிழனுக்கு. இப்பத்தான் வாகனம் ஆடி அடங்கும் வாழ்க்கையடான்னு சொல்லிட்டு ஒரு வண்டியில கொண்டு வந்து பாடியை கொண்டு போறாங்க. அப்ப எல்லாம் பாடையை சுமக்கிறவன் அந்த ஆம்பளை தான். கடைசி வரைக்கும் சுமைகளை மட்டும் சுமந்து இந்த உலகத்துக்கு சுமதாங்கி கல்லா இறக்குறேன் பாரு என் தமிழே. இந்த ஆண்களுக்கு வைக்கலாம்டா மூளை மூளைக்கு சிலை.
இப்ப பேசு பாப்போம்.
சரியா பேசுனீங்க. ஆம்பளை வந்து குடும்பத்தையே சுமக்கிற தன்மை எங்களுக்கு தான் நீங்க சொல்றீங்க. 10 மாதம் சுமந்து ஒரு குழந்தைய பெத்து எடுக்கிறது அந்த பெண்ணு தான். ஒரு குடும்பத்தை நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் அந்த குடும்பத்தை சுமக்கிறது யாரையா? என்ன மாதிரி பெண்ணு தான். கடைசி வரையிலும் ஆம்பளைங்கிறத ராதாகிருஷ்ணன் ஆம்பளை தான் அப்படின்னு நிரூபிக்கிறது யாரு? என்ன மாதிரி பெண்ணுதாயா. நீ கீழே நிமிந்து நடக்கிறதும் எல்லா பேத்தும் நிமிந்து குனிஞ்சு நடக்கிறது யார் கையில இருக்கு தெரியுமா? என்ன மாதிரி பெண்கள் கையில தான். நீ எல்லாம் சவுடால பேசுறிய, உனக்குலாம் என்ன தப்பு தப்பு?
நான் பேசுன தப்பு.
காலில் விழுந்து
ஆண்டவா காசிநாதா, பெட்டி கடையில கணேஷ் போயில கிடைக்கலன்னு ஆண்டவா எத்தனை ஊர்ல போய் கேட்டாலும் ரைடு ரைடுன்னு சொல்றாங்களே, அதையும் பொறுத்து கொண்ட என் ஆண்களுக்கு ஒரு கோட்டை தெரியாம வாங்கி ஒளிச்சு அடிக்கலாம் பார்த்தா அங்கிட்டு வெளியே இருந்தே வந்து கட்டிங் கேட்கும் போது அதையும் பொறுத்து கொண்ட ஆம்பளைக்கு ஆண்டவா காசிநாதா கங்காதாரா. இந்த அம்மா சொன்னாங்க, 10 மாசம் சுமந்து உங்களை பெக்குறோம், செருப்பு கிட்ட அடிச்சது மாதிரி இருந்துச்சு மேடம்.
உண்மை உண்மையா தாயா. 10 மாதம் சுமந்து அந்த குழந்தை பெக்கிறது வலி வேதனை யாருக்கு? பெண்களுக்கு மட்டும்தான் தெரியும். எந்த ஆம்பளை குடிக்காம எந்த ஆம்பளை நீங்களாம் திரியுறீங்க? வேலை செய்யறது 500 ரூபா.
நான் பேசவே இல்லடி பிறைத்தனி முண்டை.
பேசி பேசி தொலை.
10 மாசம் சுமந்து எடுத்ததுக்கு காட் is great. ஏப்பா நீ என்ன டூன் போட்டுக்கிட்டே இருக்க?
வேற
நான் ஆண்களை பத்தி சொல்றேன், நீ சோக மியூசிக்கா வாசிக்கிற. அண்ணே அவங்க பேசுனாங்க, நான் உங்களை காட்டி கொடுத்தோ ஒருத்தனை காட்டி கொடுத்தோ ஒரு பிள்ளையை அசிங்கப்படுத்த நான் பேர் வாங்கல அனிதா. MKRோட கலை என்னை பொறுத்தளவு அனிதா பேர் வாங்கல சந்தோஷப்படுற முதல் நான் தான்.
எங்க பாப்போம்?
கைதட்டலாம், நான் போதும் வாங்கின பேர்லாம்.
நல்லா பேசு பாப்போம். நீ
நீ உழைக்கணும் அனிதா. இந்த நாடகத்தில் சம்பாரிச்சு உன் மயனை எவ்வளோ கஷ்டப்பட்டு நீ வளர்க்குறேன்னு எனக்கு தெரியும்.
ம் கண்டிப்பா.
வாழ்த்துக்கள் அனிதா. ஆனால் நீங்கள் சொன்னதுக்கு விளக்கம் சொல்லாட்ட என் மண்டை வெடிச்சிடும்.
அப்படி நானும் உண்மையிலுமே இங்க இருங்க, நானும் எவ்வளோ பப்பனை சந்திச்சிருக்கேன். ஆனா தான் மட்டும் பேர் வாங்கினா பத்தாது, கூட நிக்கிறவங்களும் பேர் வாங்கணும், கூட நிக்கிறவங்களும் அன்பளிப்பு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீ பாருங்களேன். உண்மையுமே பெரிய மனசு உங்களுக்கு தாங்க. இந்த மனசு யாருக்குமே வராது. ஆனா அதுக்காக நான் உங்களை இன்னைக்கு விட்டு கொடுத்து போக மாட்டேன். ராதாகிருஷ்ணா பேசுங்க பாப்போம்.
நீ விடாம கொடுத்தாலும் சரிதான்.
என்ன ஒண்ணு புரியுங்க?
இருங்க மேடம், 10 மாசம் சுமந்து பெக்கக்கூடிய அந்த கருவிகள் உள்ள இருக்க அந்த அட்டாச்மெண்ட் போல்ட்டு,
போல்ட்டா?
மிஷின்,
ஏய் என்னது மிஷினா?
கப்ளிங்,
ஏய் என்ன?
எது கப்ளிங்?
புச்சுக்கு புச்சுக்கு அத்தனையும் அந்த God is Brahman, that is Brahman.
ஏய்
ஏப்பா எந்த ஸ்கூல்ல படிச்ச நீ?
ஆக அது இங்கிலீஷ்.
எல்லா ஆப்பையும் உங்களுக்கு கொடுத்துருக்கான்.
அது என்ன என்ன ஆப்பையும்?
ஏன்னா உங்களுக்கு வந்து டச்சு செல்
ஆமா அந்த வாரு.
என்ன கேட்டாலும் வந்துடும்.
ஆமா
டபுக் கர்ப்பம், செல் மாவுருண்டை,
என்ன
கப்ளிங், சும்மா ஸ்மார்ட் கார்டு எல்லாம் வந்துடும். ஆனா ஆம்பள்ட இருக்கிறது பழைய மண்டை phone, one phone one cable.
இந்த பாருங்க, ஏலம்
இதை ஏலம் போடுப்பா.
ஏழை நீ வீட்டுக்கு வந்துச்சு போ.
ஏலம் போடுங்க.
இருங்க, 10 மாதம் சுமந்த எடுத்து பெத்தது நீங்கன்னு சொல்றீங்களே, ஆனா எங்க ஆண்களுக்கும் இருக்கு மேடம்.
உண்மை எப்படிங்க சார்?
குழந்தை கருவில் உருந்தும் உருவானாத்தான் உங்களுக்கு வயிறு பெருசா வரும்.
ஐயோ
ஆனா இவனுக்கு தொடர்ந்து பீர் அடிச்சாலே வயிறு வரும். Same to you. ஆனா அந்த வயிற்றுக்குள்ள அவன் தூக்கிட்டு நடக்கப்படுற பாடு, கவக்கம்ப முட்டு கொடுத்து வெளியே இருக்கும்போது டட்டாக்குன்னு இப்படி இப்படி ஆண்டவா ஆண்டவா உன்னையாலாடி நோண்டவா, எவ்வளவு கஷ்டம்.
காலையில வெளியே போயிட்டு குண்டி கழுவ முடியாம.
அந்த வயிற்றுக்குள்ள பள்ளிக்கூடம் போற பையன் சித்திரை மாசம் வெயில் அடிக்குன்னு தொப்பை கீழே வந்து நிழல் கூட நின்றுக்கிறேன்.
ம்
அவனை ஒதுக்கி விட்டு நாங்க போறது எவ்வளவு சிரமப்படுறோம்.
ஆத்தாடி.
10 மாதம் சுமந்தது தாய் நீங்க. ஆனா அந்த சுமைக்கு காரணமா சிட்டை பதிந்தது லோடு த சிமெண்ட் மூடை, gravel is concrete,
ம்
அடாடாடாடாடாடா.
concrete with இந்த கம்பி.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
இருமா பேச விடுமா. வித் இந்த 8 inch rod very strong,
அடா அடா,
என்ன
ஸ்ட்ராங் அந்த இயந்திரம் கரிச்சு புடிச்சா கரிச்சு புடிச்சா கரிச்சு.
என்னது கரிச்சு பூச்சானா?
இரு அவங்களுக்கு புரியும்.
கர்ஜு பிரிச்சிங் is கலவை, This gents machine உள்ளே சென்ட்ரிங் கலவை, லென்த் ஓஸ்
கலவை. ஓ ஓ ஆட கேட்டுக்கப்பா.
பிளிச் பிளிச் அண்ட் லாக்.
என்னது புளிச்சு புளிச்சு ஆண்டனாவா?
கை தட்டலாம். என்னாச்சு? நீதி செத்து போச்சா?
டேய் இப்ப என்ன பேசி தகத்து விட்டா அப்படின்னு கை தட்டுறீங்களே என்ன?
என் சிங்கங்களுக்கு தெரியும் நான் பேசுறது யாருக்குமே எப்ப புரியாது.
டேய் என்ன சிங்கம் இரியா
நாளைக்கு படுத்து வந்துச்சாதான் புரியும்.
எப்பா நீங்க சொன்னீங்களே முத வந்துட்டு, ஆமா ராதாகிருஷ்ணன் வந்து படிப்பு கம்மிங்கனால ஏதோ செல்லுல வர்றதை பார்த்துட்டு நான் எதா இருந்தாலும் ஓகே ஓகேன்னு சொல்றேன்.
10 months
அது மாதிரி நீ இப்ப என்ன பேசிவிட்ட? கம்முங்குற கும்முங்குற
அவங்களுக்கு புரியுது இல்லம்மா.
இன்னும் சொல்ல வரேன்,
போட்டுங்கிற.
இங்க பாரு, என்ன இருக்கு, என்ன இருக்கு இப்ப பாரு.
இருங்கங்க, அவங்களுக்கு புரியும் பாரு. இப்ப பாருங்க, இப்ப அவங்க கை தட்டுவாங்க பாரு. So heavy work
Heavy hard works.
10 days, 10 நாளா அதிகமான வேலைகள், தூய தமிழ்.
ஓ
அந்த வேலைப்பாடு காரணமாக உங்களுக்கு வந்து 10 மாதம், 10 மாதம் is a smart wire length the moment.
O
இல்ல
அப்படியே ஆஸ்பத்திரி இந்த ரம்பம் கொர கொர அர்த்திங் பேபி குபா குபா.
ஓ ஓஹோ ஓ.
கமான் கிளாப்ஸ். அவ்வளோ அவ்வளோ முடிஞ்சு.
இந்த இங்கிலீஷ் புரியுது எல்லாருக்கும்.
உண்மையுமே இவர் பேசுற இங்கிலீஷ் உங்களுக்கெல்லாம் புரியுதுங்கிறது ரொம்ப நன்றி.
இது ஈஸியா புரியுமா?
ஆனா
ராவுத்தம்பட்டி தாய் கிராமம், PRKX boys cricket club, Ravuthampatti Boopathi, Pandiarajan, Jai Ganesh, Poosari, Dharmaraj, Etti Rasu, Mulaiyur Karuppu, Sathish, Solai Thanga, Chinna Mulaiyur Murugesan Selva அவள் சார்பாக 80 ரூபாப்பா. அதை எழுதலையே நானும் பேண்ட் இந்த லாக்கு இந்த ரூபா 1,00,000 ரூபாய் நன்கொடை கொடுத்து.
டேய் 1 லட்சம் ரூபாயா? என்ன பேசுன கூட அதிகமா வருது.
ஒரு ரூபாயில இருந்தே 1 லட்சமே உருவாகுது. கைதட்டலாம். என்னாச்சு என்னாச்சு என்ன
உண்மையாதான்.
நீங்க சொன்னீங்க?
இதுக்கு முன்னாடி எனக்கும் அண்ணனுக்கும் உள்ளர வந்தா அண்ணன், வெளியில வந்தா எனக்கு எதிரி. ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் அன்பளிப்பளித்த அன்பு உள்ளங்களுக்கு நன்றி.
எனக்கு எது?
நன்றி வணக்கம்.
நான் அழகா சொன்னேன். 10 மாசம் கர்ப்பம் அடைய அவ எவ்வளவு 10 வட்டிக்கு வாங்கி, அதுல சில பேர்னால முடியல. சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலையில அந்த மூத்த வைத்தியர் நல்ல மருந்தா கொடுத்தாரு.
என்ன வைத்தியம்?
இப்ப யாரோ புதுசா வந்திருக்கேன், களிமண்ணை உருட்டி கொடுக்குறேன், அடப்பு ஏற்படுது.
ஐய
ஆனால் என் ஆண்களுக்கு அன்றை இருந்த எதுவுமே மாறல. முகத்தில் மீசை, நரைத்தால் நரமுடி, அவனுடைய அந்த முகங்கள் மாறலையே வீர தமிழனுக்கு. உங்களுக்கு எல்லாம் மாறிடுச்சே. புருவத்தை அறுக்கிறாய், உதட்டை செவக்கிறாய், டிக்கிய தூக்குகிறாய், ஐக்கில் செருப்பு, பூ போட்ட பொம்மை ஜட்டி,
ஏன் பொம்பளை சட்டி போடுற ஓ வேலையை பாரியான்மா.
எல்லாத்தையுமே நோட் பண்ணுவோம் சும்மா.
ஏய்யா பொம்பளை வந்து எப்படி அதை மட்டும்
என் ஆண்களுடைய அந்த பழைய தன்மை மாறவில்லை, ஆனா பொம்பளை தன்மை மாறிடுச்சு.
எப்படி சொல்றீங்க?
கூந்தலை பார்த்து ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணேன் எங்க ஐயா. எங்க அப்பத்தா வீட்டுல விளக்க மாரே கிடையாது.
ம்.
மசுரை விரிச்சு விடுவா, மத்தியானம் கூட்டிட்டு வெளியே வருவா.
ஓ
ஆனா இன்னைக்கு மசுரை விரிச்சு போட்டு வெளியே வர்ற மசுரை ஆணிலே மாட்டி கிடக்கு, மட்ட மண்டையா வர்றாளே பரதேசி பயமாக. ஒட்டு மசர் எங்கே பழைய கூந்தல், எங்கே பழைய லங்கோடு, இங்கே எந்த வர பாத்தியா?
லங்கோடுன்னா என்னங்க?
ஏய், அப்படின்னா என்னப்பா அது?
ஏன் மண்டையில் வழுக்க விழுகுது?
லங்கோடுன்னா முத என்ன?
ஆண்களுக்கு மண்டையில் ஏன் வழுக்க விழுகுதுன்னா, அவனால் அந்த லென்த் கிடைக்கலன்னா இனி ஏண்டி முண்டை, வாழ்க்கையில் லென்த் கிடைக்கலைன்னா உன்னை மாதிரி பொம்பளை வந்துச்சுன்னா மண்டைக்கிட்ட முட்டுவாங்க.
ஏன் என்ன லென்த்து? அட லென்த்னா அது என்னன்னு கேக்குறல.
அதனால் this hair இந்த உதிரிங் கை தட்டலாம், அவ்வளவுதான். அந்த நாடகத்தை பார்த்துட்டு போய் யாரும் தூங்கவே கூடாது. ஏன் அவ என்ன சொன்னான்னு மண்டையை பிச்சுக்கிட்டு தினசரி MKR பார்க்க ஏன் இவ்வளவு கூட்டம் வருதுன்னா, என்னைக்காவது அந்த பையன் பேசுறது புரியுமான்னு அந்த கூட்டம் ஏங்குது.
ஏன்
ஆனா 18 வருஷமே புரியல, நீங்களே என்னை விடல, நானும் திருந்தல, அவ்வளவு.
உடுற மாதிரியும் இல்ல அவங்க.
நீங்க பேசுங்க.
ஏங்க ஆண்களை என்ன என்னங்க
ஏங்க அனிதா ஒண்ணு சொன்னீங்க, ஆம்பளை குடிக்கிறேன்னு சொன்னீங்க.
உண்மை?
குடிக்கிறது காரணத்தை நிரூபிச்சிருங்க நீங்க பாப்போம்.
சரியான ஆம்பளை அந்த காலத்துல இருந்த ஆம்பளை இருந்தாங்க. நீங்க இந்த காலத்துல இருந்த ஆம்பளை இருக்கிறீங்க.
எப்படி
அந்த காலத்துல உள்ள ஆம்பளைய 8 முழ வேஷ்டியை கட்டிக்கிட்டு தலப்பா கட்டிக்கிட்டு மீசை வச்சுக்கிட்டு வீதியில வந்தாங்கன்னா அந்த கருப்பு சாமியே வர்ற மாதிரி இருக்கும். அந்த காலத்துல உள்ள ஆம்பளைய, அந்த காலத்துல உள்ள ஆம்பளைய இருந்தாங்கன்னா கல்யாணம் பண்ணி 12 புள்ள 13 புள்ள பெத்தாங்க. உடம்புல அந்த அளவுக்கு தெம்பு தைரியம் இருந்துச்சு. இந்த காலத்துல உள்ள ஆம்பளை புள்ள குடிச்சு குடிச்சு குட்டிச்சரா போய் ஆள்காக்கள் பூரா எல்லாம் செத்து போச்சே. நீ எல்லாம் இந்த உயிரை வச்சிருக்க 4 பேர்த்த புடிச்சுக்கிட்டு
என்ன சொல்லுத?
போஸ்ட் நகர் போலாம்ல. எதுக்கு தான் நீங்க உயிரோட இருக்கேன்னு கேக்குறேன். இப்ப இந்த காலத்துல தான் ஐயாவுக்கு பாரு மீசைய பாரு, அக்கா மக்கா எத்த தண்ணின்னு பாரியா.
ம்
உங்க மீசை இந்த நீ பாரு. நீ எல்லாம் எதுக்கு தான் மீசை இல்லாம இப்படி திரியிற? ஆம்பளைக்கு அழகு என்ன தெரியுமாயா?
ம்.
திண்டுக்கல் ராஜேந்திரமாமா, ஆம்பளைக்கு அழகு என்ன?
ஏன் இதை போய் அங்கேயே கேட்கிற?
என்ன என்னது சேனா? அதுதான் முக்கியமா உங்களுக்கு தெரியுமா? முத ஆளு சைஸு. பெண்கள் வந்துங்க எப்பவுமே ஒரு வீட்டு குத்து விளக்குங்க. ஆண்களை பத்தி நான் எப்பவுமே கேவலமா பேசிடலாம், பேச மாட்டேன். என்ன காரணம் தெரியுமா? என்னை பெத்தது ஒரு ஆம்பளை, என் கூட பிறந்த சகரம் வந்து நிக்கிறீங்களே நீங்களும் ஒரு ஆம்பளை. நாளைக்கு நான் திண்டுக்கல்கார மாதிரி கல்யாணம் பண்ண போறேனே, அவர் ஒரு ஆண் பிள்ளை. ஆண் பிள்ளை தான் ஜானுக்கு மணியா கொடுத்து பேசுறது இந்த அனித்தோட பழக்கமே. உங்களை மாதிரி இப்படி பெண்களை கேவலப்படுத்தி பேச மாட்டேன் என்னைக்குமே. பேசுங்க radhakirushnan அவர்களே.
பேச தெரியாதவ 10 மணி நேரம் சமாளிச்சாலாம்.
டேய் நீ பேசும்போது ஆளுகளும் மண்டைகளும் சைஸுகளும் பாரு.
ஏ நீ பேசும்போது நான் வந்தேனா? இருங்க, நான் ஒன்றும் உங்களை ஒன்றுமே சொல்லலை, ஏன் கோபப்படுறீங்க?
ஓ வரல.
அந்த காலத்தில் ஆம்பளைங்க இதில் இதெல்லாம் ஒரு இதாடா.
உண்மைடா.
மீசையை வச்சுக்கிட்டு பட்டை அடிச்சு வந்தால் கருப்புசாமி வந்த மாதிரி இருப்பான். அப்போ கருப்புசாமி என்ன கேரளாவுக்கு போயிடுவாரா? ஏறுமா. அந்த காலத்தில் அப்படி வரும்போது அப்பத்தாமார்கள் இந்த காலத்தில் வந்து எல்லாத்துக்கும் ஒர்க் இருக்கு.
என்ன?
விடிஞ்சா ஆண்ட்ராய்டு போன் this நூறுனா வேலை, it's a danger work. Seat, carrom board, பொழுதுபோக்கு அம்சங்கள் இந்த காலத்தில் அதிகமாக கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதனால இப்போ வந்து 2 baby 1 baby no கிச்சு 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 நோ.
no, அதுவும் இல்லை. இப்போ
டேய்
ஆனால் அந்த காலத்தில் 18 பிள்ளை 19 பிள்ளை, எந்த கேமும் விளையாடுறதுக்கு இல்லை.
விளையாட்டு ஒன்றும் இல்லை. விளையாடுறதுக்கு அதான்
கேமுன்னு இருந்தவ அப்பத்தா,
அதைத்தான் வச்சு விளையாடணும்.
அவனால வெளியில போய் என்ன ஒர்க்கும் பண்ண முடியாது. 24 hours இங்கே FC, painting, bounce, spin bowling, shipping gear, அத்தனையும் விளையாண்டது அப்பத்தா கிரவுண்ட். அவ்வளவுதான்.
இது நல்லா
இன்றைய காலத்துல தலையை வச்சு எங்க வேணா படுக்கிறான். அன்னைக்கு அதுலயே தலை வச்சிருக்கான். எங்க? திண்ணையில 18 புள்ள.
ஆமாங்க உண்மைங்க.
எதை தலை வச்சு படுத்துருந்தா
அண்ணே எலி
சத்தம் வர்றது.
ஏதோ ஒரு லீடு ஸ்டார்ட் ஆகுது.
ஹலோ ஹலோ, அங்கே அங்கே
அண்ணே
டேய்
மாட்டுவோமா?
அது இல்லைண்ணே, அண்ணே அது
அவுட்ரு போது பாருங்க.
அண்ணே
அந்த காலத்துல அத்தனை பிள்ளை பார்த்தாரு. காரணம் கம்மங்குள் கேப்பக்குள். அந்த காலத்துல அப்பத்தா பச்சை வெங்காயத்தை உரிச்சு கொடுக்கும், நரம்புக்கு ஸ்ட்ரென்த்.
உண்மை.
கஞ்சியை குடிச்சேன், உடம்புக்கு ஸ்ட்ரென்த். இப்ப நீ சொல்ற அந்த 2 இட்லி மாவோட சொல்ற, அவன் தொட்டுக்க சேவோட இருக்கேன். இன்னைக்கு 2 பிள்ளை ஏன்? உன் வயிறு திஸ் கோடு.
ஓ
தாய்ப்பால் கொடுத்தா யாரு? என் ஆத்தா, என் பாட்டிமார்கள்லாம் தாய்ப்பால் கொடுத்தாங்க. இன்னைக்கு நீ எங்க கொடுக்குற? 2.5 லிட்டர் பவுண்டா கேன்ல பாலை கலக்கி குலுக்கி விட்டு லப்பரை மாட்டிட்டு போயிட்டு ஆபீஸ் போயிட்டு வர்ற பிள்ளை பேண்டு கிடக்கேன். பிள்ளைக்கு ஊட்டுற இட்லி நீ தின்ட்டு முண்டை குசி விட்டு போயிடுற. வீட்டை காலி பண்ணிட்டு புருஷன் வெளியில போயிடுற. சிந்திக்கணும். மீசை அப்ப வச்சிருந்தாங்க. மீசை ஆண்களுக்கு அழகுதான் மேடம்.
உண்மைங்க.
அவர்கள் முகத்துக்கு என்ன விரும்புதோ அதைத்தான் இன்றைக்கு தமிழன் கடைபிடிக்கிறான். ஏவுகணை நாயகன் இங்க இருக்கிற நாங்கள் அத்தனை பேருமே அத்தனை பேர் வாங்கல, அவர் வாங்கிட்டு போனார். ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா மீசை இல்லாதவர் தான். சிந்திக்கணும். இன்னும் நிறைய தலைவர் இருக்கா சொல்ல மாட்டேன், தெரியும்.
எத்தனை எத்தனை மகான் அன்றைய காலத்துல அத்தனை பிள்ளை பத்தாங்கன்னா இன்னைக்கு பெற்றிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கு. ஏன் ஓட்டுக்கு 2000 ரூபாய் கைதட்டலாம். ஒரு 15 உள்ள வச்சிருந்தா அவன் தாண்டா அந்த ராவுத்தம்பட்டில லட்சாதிபதி. இன்னைக்கு 2 உள்ள வச்சு 4000 ரூபாய் முடிஞ்சு வச்ச. That's all my Lord.
எங்க பெக்க முடியாது? தண்ணி எப்படி கிடக்குறீங்க, அப்புறம் எங்கிட்ட பெக்க முடியும்? அதான் தண்ணி எப்படி கிடக்குறீங்க, எல்லாம் ஆட்கள் கூட செத்து போச்சு, அப்புறம் எங்கிட்ட பெக்க முடியுன்றேன்.
செத்தாலும் கோட்டை அடிச்சவனே அப்புறம் தான் எப்படி பர்ஃபார்மன்ஸ்.
எங்கிட்ட எப்படி பர்ஃபார்மன்ஸ் போய் அடையுது?
என்ன மது அடிச்சாலும் பணே போட்டு அடிக்கலாம் விட. நீங்க பேசுங்க பாப்பா.
எங்க பெண்கள் பத்தி அந்த காலத்துல பெத்தாங்க பெத்தாங்க நீங்க சொல்றீங்களே, இந்த காலத்துல உள்ள ஆம்பளையும் சரி அந்த காலத்துல உள்ள ஆம்பளையும் சரி முடி வெட்டுன்னு எவ்வளவு அழகா வெட்டியிருந்தாங்க தெரியுங்களா? உண்மையுமே ஆம்பளை எல்லாம் பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா லட்சணமா இருந்தாங்க முடி வெட்டு. ஆனா இந்த காலத்துல உள்ள ஆம்பளை பிள்ளைங்க ஒரு சில பேரு முடி வெட்டுங்கிற பேர்ல இங்க வேற இப்படிதான் வெட்டிட்டு வர்றது. வைக்கா குளத்தை போர் போட்ட மாதிரி பாத்துக்கோங்க முடி வெட்டு. அதுல வேற உங்களுக்கு ஸ்டைலா கேட்டா இங்கிட்டு ரெண்டு கோடு, இங்கிட்டு ரெண்டு வாக்கா, இங்கிட்டு ரெண்டு வரப்பு அப்படிங்கிற உங்களோட முடி வெட்டு என்ன ஸ்டைல உங்களுக்கு மொத்தமா என்ன அப்படின்னு கேட்கிறேன் தெரியாம தான். ஏங்க இவ்வளவு அழகா அந்த காலத்துல இருந்து ஆம்பளை இருந்தாங்க. 15 பிள்ளை 12 பிள்ளை பெத்தாங்க. காலையில 6 மணிக்கு வயக்காட்டுல போய் நுழைஞ்சாங்கன்னா சாயந்தரம் 6 மணி வரைக்கும் சிந்த சிந்த உழைச்சாங்க ஆம்பளைய. இந்த காலத்துல உள்ள ஆம்பளை யாரு உழைக்கிறாங்க அண்ணே சொல்லுங்க பாப்பா?
ம்,
எந்த ஆம்பளையுமே உழைக்கிறது இல்லை. என்ன காரணம்?
உனக்கு தெரியல என்ன?
விடிஞ்சா நீங்க எதை பத்தி சொல்லிருக்கீங்க? காலையில விடிஞ்சிச்சுன்னா ஒயின் ஷாப்பு தான் போறீங்க.
My
எந்த ஆம்பளை வயக்காட்டுக்கு போய் வேலை பார்க்கணும்னு சொல்லி சொல்லி பார்ப்போம். அந்த கூட்டத்துக்குள்ள எங்க அதை பிளாட் போட்டு வித்துக்கிட்டு இருக்காங்களே.
வயலே இல்லையடி.
ஏன் கலப்பை இல்லையா?
அருமையா சொன்னீங்க.
ஆமாங்க,
காலையில் எந்திரிச்ச உடனே பிளாக்கில் சரக்கு அடிக்க போ.
ஆமா,
அந்த பிளாக்கில் சரக்கு விற்கிறவன் எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா?
அந்த மூத்திரத்தை குடிக்கிறதுக்கா?
எவ்வளோ கம்சம் கொடுக்குறேன்.
அம்மா
நச்சுன்னு யாராவது ஒரு ஆள் கருன்னு மீச வச்சா போலீஸ் தான் மப்டியில் வந்திருக்கான்னு பாட்டில் போனால் விட்டுட்டு ஓடுறேன். எவ்வளோ கஷ்டம். ஏதோ அவன் குடும்பம் பிழைக்குது, இவன் இது பண்ணுறேன். டாக்டரே சொல்லியிருக்காரு அதிகாலையில் 5 மணிக்கெல்லாம் ஆளுக்கா கால் சாப்பிடு. ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது, ஆளுக்கு ஆள் சாப்பிட்டு வெட்டிக்கிட்டு பாஞ்சுவான். இது எதுக்கு அப்படின்னா, வீட்டில் எல்லா இன்பமும் மனைவி சந்தோஷமாக இருந்துட்டா எந்த ஒரு ஆம்பளையும் குடிக்க மாட்டேன்.
சொல்லுங்க.
இங்கே இருக்கிற அத்தனை பேருக்கும் ஒரு கவலை இருக்கும், நாட்டாள கூடிய முதலமைச்சருக்கே கவலை இருக்கும். ஆனால் உலகத்தில் கவலை இல்லாத ஒரு ஆள் யாருன்னா பிறக்கிற குழந்தைய தவிர யாருமே கவலை இல்லை. அதுக்கு தான் தெரியாது.
உண்மை கவலைகள் அதுக்கு தான் தெரியாது.
பாசத்துக்குரிய எனது அன்பு ஐயா மறைந்து விட்டார்.
பரவாயில்ல, இப்படிதான் இருக்கணும்.
எப்போ பார்த்தாலும் என்னுடைய நாடகத்தை தான் வைத்து பார்ப்பார். திருச்சுழி மதிப்புக்குரிய போஸ்தேவர் நினைவாக தேங்காய் வியாபாரி உளுப்பகுடி செந்தில் சார்பாக எனக்கு 501 அம்பளிப்படுத்த பருவப்படுத்திய அந்த நல்ல இதயத்துக்கு நன்றி. சாத்தாம்பாடி கார்த்திக் பாசத்துக்குரிய எனது அன்பு அண்ணன் சாத்தாம்பாடி கார்த்திக் செல்வம் ரூபாய் 501 பப்புன்னு எனக்கு அம்பளிப்படுத்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து பரளி புதூர் அண்ணன் தம்பி 3 பேரும் வந்திருக்காங்க. என் பேர் என்னடா? பேர் என்ன? கேடி ராஜ். அன்பு தம்பிகள் சார்பாக வரும்போதே நம்ம MKR அன்பாலயம் ஆதரவற்ற இல்லத்துக்காக கத்தரிக்காய், தக்காளி நிறைய பொருள்கள் கொடுத்த அந்த 3 அண்ணன் தம்பியை பரளி புதூர் அன்பு உள்ளத்துக்கு நன்றி, நன்றி, நன்றி. உலகத்துல ஆணும் பொண்ணும் இல்லைம்மா, ஒரு குடும்பத்தில் ஒற்றுமையாக இருந்தால் தான் குழந்தைங்க நல்லா வளர்க்க முடியும், படிக்க முடியும்.
ஒன்று ம்
புருஷனும் பொண்டாட்டியும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் பிள்ளை புடுங்குற மாதிரி தான் இருக்கும்.
ம்
அதனால மேடைக்கு வேணுனாலும் நான் நகைச்சுவையாக பேசுவேன்.
கண்டிப்பா.
ஒரு வீட்டில் கணவன் இல்லை என்றால் குழந்தைக்கு படிப்பு போயிடும், தாய் இல்லை என்றால் அறுசுவை உணவும் அன்பும் போய்விடும். இருவரும் சமமே என்று கூறி உரையை முடிக்கிறேன். கையளவு பிஞ்சைக்குள்ளே
கையளவு
கணக்கில்லாத தென்னமரம்,
கணக்கில்லாத தென்னை மரம்,
தென்னமர தோப்புக்குள்ளே
தென்னை மரம் தோப்புக்குள்ள
போட்ட போறேன் கலப்ப,
பூட்ட போற கலப்ப,
கும்பராசா ஓட்ட போறேன் நாடக நடிகரோட பொழப்ப.
ஒட்ட போற நட பொழப்ப,
கையளவு பிஞ்சைக்குள்ளே கணக்கில்லாத தென்னை, கையளவு பிஞ்சைக்குள்ளே கணக்கில்லாத தென்னமரம், தென்னமரம் தோப்புக்குள்ளே ஓட்ட போறேன் கலப்ப, நான் ஓட்ட போறேன் பொழப்ப.
ஓட்ட போற கலப்ப, நான் ஓட்ட போற பொழப்ப.
இப்படி ஏந்தி அடிக்கிறீங்களே? யூடியூப்ல பார்த்துட்டு உங்க புருஷன் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, என்னை எவன் அடிக்க மாட்டாங்க.
அதுக்கு ட்ரைனிங் கொடுக்க நான் இப்போ வார லீவில் இருக்கேன்.
சரி சரி சரி.
கலை ஏந்தி ஏந்தி அடிச்சு விட்டு அப்புறம்
உன்னையால முடியலன்னா நானானே ஏந்தி அடிக்கிறேன், விட்டு தொலை.
ஏறி வந்துட்டு அப்புறம் ஆம்பளை கற்பழிச்சு விட்டேன், பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டேன்.
அது செய்ய மாட்டீங்க நீங்க.
ஏப்பா நீ அப்படியே ஒண்ணு பண்ணு.
விடியற வரைக்கும் உன்னை ஊட்டினாலும் நீ எதுவுமே செய்ய மாட்டேன்.
நான் நாடக உலகத்தில் இது வரைக்கும் ஜென்டிலாக இருந்துட்டேன். இனிமேல் நான் வந்து ஒன்றும் நீங்கள் அக்கா தங்கச்சியாக இருந்தாலும் சும்மா இந்த மக்களை ஏமாத்துறதுக்காக கட்டி பிடிப்பேன், தொழிலுக்காக
நாங்களும் அப்படித்தாங்க. நானும் தொழிலுக்காக 5 மணி வரைக்கும்
வராங்க. ஆனால் எல்லா பயல்ட்டும் இப்படி போயிடாது.
போக மாட்டேன். radhakirushnan மட்டும்தான் வருவேன்.
மருதமணின்னு ஒருத்தனை இன்னைக்கு விட்டுட்டு வந்துட்டேன்.
ஏன் என்னாச்சு? பாதி வரல விட்டாச்சா?
ஏன்னு கேளு, அவன் நாடகம் வாங்கிட்டு வேற ஊருக்கு போயிருச்சு அண்ணே.
நாடகம்
ஏன்னா சங்க தட்டத்திட்டங்களை மதிக்கணும்.
ஆமா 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 கண்டிப்பா.
கண்டிப்பா.
ஏற்கனவே வாங்கின நாடகத்துக்கு அண்ணன் போயிட்டாரு, ஒரு 4 நாள் அப்புறம் மறுபடியும் வந்துடுவார். அதனால அவன்கிட்ட போகாத.
அவன் நல்ல மனுஷன் நினைச்சா கருவாட்டு மண்டையா இருப்பான் போலயே.
ஏய் அன்னைக்கெல்லாம் பாவாடைக்குள்ளே உள்ளே போய் வந்துட்டேம்மா.
ஐயா அன்னைக்கு 2 திருப்பு
அப்புறம்தான் தெரியும் பொம்பளை நினச்சி போயிருக்கேன், முண்டை காய போட்ட கொடியும் தெரியாம.
ஓட்ட போறேன் கலப்ப, நான் ஓட்ட போறேன் பொழப்ப.
ஓடு.
ஓட்ட போறேன் கலப்ப, நான் ஓட்ட போறேன் பொழப்ப.
ஒரு மயிருக்கு லாய்க்கு இல்ல. எவ்வளவு நேரம் அவன் நின்னுக்கிட்டே இருக்கிறது? நான் அடிப்பேன் அடிப்பேன்னு பார்த்தா நீ ஆம்பளை தானே இல்ல போட்டேன்னு வச்சுக்க மண்டல் ஆளு எப்படி சைஸ்னு பாரு.
போடு சொல்றேன்.
வண்டியூர் கம்மாய்க்குள்ளே ஒண்டியாக போகாதடி, பாண்டிமுனி கோயில் எனக்கு என் கட்டான கட்டழக பார்த்து வர போய் வருவான் என் பொட்டான பூவழக.
ஆட வாய் மட்டும் இங்கே குடிச்சு பேசுற.
நான் ஆடிக்கிட்டு இருக்கேன், இந்த முண்டை வாக்கிங் போயிட்டே இருக்கா வர.
உண்மையுமே உன்னை பார்த்து எனக்கு வாக்கிங் போற மாதிரி தான் வருது.
பக்கத்துல வந்து நில்லுங்க மச்சான், என்ன வேணும் என்று சொல்லுங்க மச்சான்.
பக்கத்தில் வந்து நில்லுங்க மச்சான், சொல்லுங்க மச்சான்.
100 ரூபா தரத்தா சேர்த்தா.
என்னது 100 ரூபா? எனக்கு இன்னைக்கு வரலையா வருமானமே.
பொம்பளை செஞ்சா அது நகைச்சுவை, ஆம்பளை செஞ்சா அது வேற மாதிரி.
என்ன சொல்லுவாங்க? வேற வெறிபடுத்து கிடக்குறான் பாடுறா அப்படிதான் சொல்லுவாங்க.
அது இப்ப நீ செய்யும் போது ஒரு மாதிரி.